ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் குண்டு மல்லி எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று நேற்று மழை பெஞ்சுது, அதனால் வந்து கொஞ்சம் பார்க்க நல்லா க ஃப்ரெஷ்ஷாக இருக்குது குண்டு மல்லி. பாருங்கள், மொட்டும் அதிகமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு உங்களுக்கு மூணு டிப்ஸு ஒன்று சொல்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ், குண்டு மல்லி நிறைய பூ பூக்க. இப்போ மொதல் டிப்ஸ் என்னென்னா, நீங்கள் வெயிலில் வைக்கணும். ஏன்னா இதை வெயிலில் வச்சா தான் அந்த சூரிய ஒளியில் மேலே பட்டால் தான் வந்து நிறைய மொட்டு நிறைய கிடைக்கும். ரெண்டாவது, பூ பூத்ததும் நம்ம கிளையை கட் பண்ணி விட்டுறணும். இந்த முட்டெல்லாம் பூத்தா போகிற கிளையும் கட் பண்ணிடணும். கொஞ்சம் இந்த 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 இலையெல்லாம் கட் பண்ணி விட்டுடணும். பாதி கட் பண்ணி விட்டால் உங்களுக்கு நிறைய துளிர் அதிகமாக கிடைக்கும். மூணாவது டிப்ஸ் என்னென்னா, காய்கறி வேஸ்ட்டு போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த காய்கறி வேஸ்ட்டு வந்து ஒரு நைட்டே ஊற வச்சுருங்க. ஊற வச்சுட்டு காலையில் அந்த தண்ணியை ஊற்றிட்டு அந்த காய்கறி வேஸ்ட் பண்ண வேஸ்ட் வேஸ்ட்டை வந்து கீழே போடாதீங்க. அதிலே மா மண்ணை நோண்டிட்டு அதிலே வச்சு விடுங்க. அப்படி இல்லைன்னா மாட்டு சாணம் காய வச்சு வச்சுருக்கோம்ல, அதை கூட நம்ம போடலாம். எருவுன்னு சொல்லுவாங்க அது பேர். அதை கூட போட்டோன்னா உங்களுக்கு செடி வந்து பூ நிறையா பூக்கும், நிறைய மொட்டு வைக்கும். இந்த மூணு டிப்ஸும் நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு செடியில் பூ நிறையா இருக்கும். ஏற்கனவே எனக்கு பூ பூத்துது, பூ பூத்ததும் நான் கட் பண்ணி விட்டுட்டேன். இப்போ ரெண்டாவது இது மறுபடியும் துளிர் விட்டு பாருங்கள். நான் மாடியில் தான் வச்சுருக்கேன், ஜாடியில் நிறைய மொட்டு இருக்குது. இதில் இருவாச்சி பூவும் இருக்குது, நான் காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இருவாச்சி பூ, இதுவும் பூ பூத்துட்டு நான் இதை கட் பண்ணி விட்டேன். பூ பூத்ததும் பாருங்கள், இப்போ மறுபடியும் மொட்டு எடுத்துருக்கு நிறைய. இங்கே பாருங்கள், ஒரு ஒரே ஒரு கிளப்பு தான். அந்த கிளப்பில் எப்படியும் ஒரு ஏழு பூ ஆறு பூ கிட்ட தான் நிறைய மொட்டு விடுது பாருங்கள். பூவும் பூத்துருக்கு. நேற்று மழை பெஞ்சதில் பூ வந்து தண்ணி, அந்த பூவெல்லாம் தண்ணி பூந்துக்குச்சு பாருங்கள். இது வந்து இருவாச்சி பூ. இந்த மூணு டிப்ஸும் இதுமாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு நிறைய மொட்டு கிடைக்கும்.